வணக்கம். இன்றைக்கி யூனிட் எயிட் பார்ட்டில் வந்து நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா role of women in freedom struggle. So அதில் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து உமன் லீடர்ஸ் பற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பர்சனாலிட்டி யாருன்னா doctor Muthulakshmi Reddy. So doctor Muthulakshmi ரெட்டியும் தர்மபால் பற்றியும் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியை பற்றி பார்க்கலாம். So transformation of society. So சமுதாய சீர்திருத்தத்தில் பார்த்திங்கன்னா தமிழகம் என்றுமே ஒரு முன்னோடியாக இருந்திருக்கு. ஸோ அதில் பார்த்திங்கன்னா பெண்களோட பங்கும் நிறையவே இருந்திருக்கு. ஸோ மிக குறைந்த அளவில் தான் பெண்கள் வந்து இதில் பங்கு எடுத்தாலுமே வந்து நல்லாவே ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம இதில் முன்னோடியாக பார்க்க தேவதாசி சிஸ்டம்க்கு வந்து அகென்ஸ்டாக நடந்த பெண்களில் பார்த்திங்கன்னா முன்னோடியாக பார்க்க வேண்டியவங்க பார்த்திங்கன்னா Muthulakshmi Reddy. So one of the important leader who fought vigorously against the Devadasi system அகென்ஸ்டாக வந்து போராடினவங்க முத்துலட்சுமி ரெட்டி. ஸோ முத்துலட்சுமி ரெட்டியோட வாழ்க்கை வரலாறு பார்க்கும்போது அவங்க வந்து thirteenth July eighteen eighty six in புதுக்கோட்டையில் பிறந்தவங்க புதுக்கோட்டையில் பிறந்தவங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா she was the first woman in India to get a degree in medicine. So மெடிசனில் வந்து டிகிரி வாங்கின முதல் இந்திய பெண், அது மட்டும் இல்லை இந்தியாவில் படித்து வாங்கின முதல் இந்திய பெண் யார் பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி. அடுத்ததாக வந்து இவங்களை பற்றி மு முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா இவங்க சிஸ்டர் வந்து கேன்சரில் இறந்துருப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து அவங்க வந்து முடிவு பண்ணியிருப்பாங்க கேன்சரை வந்து டெஸ்ட்ராய் பண்ணணும், கம்ப்ளீட்டாக வந்து அதை அழிக்கணும் அப்படின்னு அவங்க வந்து cancer relief hospital in nineteen forty nine வந்து ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இவங்க எங்கே படித்தாங்க பார்த்தீங்கன்னா இவங்களோட ம சென்னை மருத்துவக் கல்லூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில், ஓகேவா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் வந்து மருத்துவராக பட்டம் பெற்று முதல் இந்திய பெண் நம்ம பார்த்தோம். ஸோ வருடம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில். ஸோ அக்கால ஆங்கில அரசால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சென்னை சட்டமன்றத்தில் இந்திய சட்டமன்றத்தில் இடம்பெற்று நியமிக்கப்பெற்ற முதல் இந்திய பெண்மணி யார் பார்த்தீங்கன்னா அதுவுமே டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி தான். பின்னர் அந்த சட்டத்தின் பார்த்தீங்கன்னா துணைத் தலைவராகவும் விளங்கி சிறப்பாக கடமையாற்றியவரும் பார்த்தீங்கன்னா இவங்க தான். ஸோ எதுக்காக வந்து இவங்க வந்து போராடி இருப்பாங்க? தேவதாசி சிஸ்டம். ஸோ அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு சொத்துரிமை அப்படிங்கிறது அந்த காலத்தில் இல்லை. ஸோ அதுக்காகவும் குரல் கொடுத்தவங்க யார் பார்த்தீங்கன்னா முத்துலட்சுமி ரெட்டி சொல்லலாம்.
ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸோ மகளிர் வந்து கொடிய புற்றுநோயால் துன்புற்று மடியும் மகளிர் வேதனை துடைக்க வந்து லண்டனிலிருந்து லா எங்கே படி அது படிச்சுட்டு வந்திருப்பாங்க பார்த்தீங்கன்னா ராயல் புற்றுநோய் மருத்துவமனைக்கு சென்று அங்கு வழங்கும் சிகிச்சை முறையை முறையாக படித்துட்டு வந்து இங்கே வந்து அதுக்கான ஹாஸ்பிட்டலை திறந்தவங்க இவங்க தான். ஸோ யா மூலம் மகளிர் குலத்துக்கு அரும்பணி ஆற்றினான்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மருத்துவமனை பார்த்தீங்கன்னா அடையாறில் இருக்கிற கேன்சர் ஹாஸ்பிட்டல். ஸோ இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் திறந்திருப்பாங்க. ஸோ இந்த ஹாஸ்பிட்டல் வந்து யார் திறந்து வச்சிருப்பாங்க பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. ஸோ ஜவஹர்லால் நேரு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா இதுக்கு அடிக்கல் நாட்டியிருப்பார். ஸோ அடுத்ததாக அவங்கள பற்றி நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா so appreciating her role in இந்த தேவதாசி சிஸ்டம். ஸோ தேவதாசி சிஸ்டமில் அவங்களோட பங்கு பெருசுன்னு ஆல்ரெடி நம்ம பார்த்தோம். ஸோ அதை பாராட்டி தான் அவங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தமிழ்நாடு லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலில் வந்து நாமினேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுன்னு சொல்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு எடுத்துக்கலாம். ஸோ நாமினேட் பண்ணியிருப்பாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் கவர்மெண்ட் வந்து தேவதாசி சிஸ்டம்ஸ் வந்து எனாக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆக்ட் வந்து அது எந்த வருடம் பார்த்துங்க. ஸோ இவங்க வந்து அதுக்கான குரல் கொடுத்தது, அதுக்கான ஆக்ட் வேணும்னு கேட்டது வேணால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் கேட்டிருப்பாங்க. பட் வந்து இது ஆக்டாக வந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்திருக்கும். யாரோட தலைமையில் பார்த்தீங்கன்னா, யாரோட அரசில் கொண்டு வந்திருப்பாங்க பார்த்தீங்கன்னா ஓபி ராமசுவாமி ரெட்டியார் அவரோட கவர்மெண்ட்டில் தான் பார்த்தீங்கன்னா Devadasi system abolition act nineteen forty seven கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மெட்ராஸ் லெஜிஸ்லேச்சர்லேருந்து ரிசைன் பண்ணியிருப்பாங்க. எதுக்காகனா மகாத்மா காந்தி வந்து சால்ட் சத்தியாகிரகில் அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தான் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ரிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது பார்த்தீங்கன்னா she organised all India women conference வந்து பூனேல ஆர்கனைஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகே, ஸோ அதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில். ஸோ அடுத்ததாக பார்க்கும்போது she was the founding president of Indian women association. So Indian women அசோசியேஷனை founding president யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. அது மட்டும் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தி ஏழு வரைக்கும் பிரசிடெண்ட்டாக இருந்திருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஆண்டு வந்து பூனேவில் அனைத்திந்திய பெண்கள் நம்ம தான் பார்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அனைத்திந்திய ஆல் இந்தியா அசோசியேஷன் ஆஃப் உமனில் பார்த்தீங்கன்னா மாநாட்டை வந்து பூனேயில் நடத்தியிருப்பாங்க. முப்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தி ஏழு வரைக்கும் முப்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தி ஏழு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரு இடையில் வந்து இரு வருடங்கள் தவிர மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்க தலைவியாக இருந்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ இவங்களோட தொன் தொண்டை பற்றி சொல்லணும்னா அபலை பெண்களை காத்திட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் வந்து அவ்வை இல்லம், இது ரொம்ப முக்கியம் நம்ம எக்ஸாம் ஓரியன்டாக பார்க்கும்போது அவ்வை இல்லம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. எந்த வருடம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல பார்த்தீங்கன்னா இங்கே அவ்வை இல்லம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அடைக்கல நல் நிலையத்தை சாந்தோமில் வந்து தொடங்கியிருப்பாங்க.
ஸோ இப்போது வந்து அந்த அடை அந்த இல்லம் வந்து எங்கே நடக்குதுன்னா அடையாறில் இருக்கு. ஸோ அடுத்ததாக இவங்களை பற்றி ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு பார்க்க வேண்டியது எக்ஸாம் ஓரியன்ட்னா, she passed at the age of eighty two இயர்ஸில் இருந்திருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில். ஸோ அவங்கள பற்றி ரொம்ப இம்பார்ட்டன்ட் யூனிக் யூனிக்னஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ எல்லாத்துலேயுமே நிறைய ஃபஸ்ட்டாக இருந்திருப்பாங்க. பார்த்தீங்கன்னா first female student in men's காலேஜில், மென்ஸ் மகாராஜா காலேஜில் ஃபஸ்ட்டு ஃபீமேல் ஸ்டூடெண்ட் இவங்க தான். அதே மாதிரி ஒன்லி உமன் கேண்டிடேட் இந்த மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் நைன்டீன் நாட் செவனும் இவங்க தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா first woman legislator in British இந்தியாவும் இவங்க தான். So first chairperson of the state social welfare போர்டும் இவங்க தான். ஸோ அடுத்தது பார்க்கும்போது first woman deputy president of the legislative கவுன்சிலுக்கும் இவங்க தான் இருந்திருப்பாங்க. So first alderwoman of the Madras கார்பரேஷனும் மேயராகவும் இருந்திருப்பாங்க. ஸோ மேயராக எந்த வருடம் பார்த்துங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் வந்து மேயராக இருந்திருப்பாங்க. ஸோ அவங்களோட பெண்கள் மாநாடுன்னு பார்த்தோம் இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு நாடுகள் பிரதிநிதிகள் கலந்து கொண்ட உலக பெண்கள் மாநாடுல கலந்துருப்பாங்க. ஸோ எங்கே நடந்திருக்குன்னா பிரான்ஸில் நடந்திருக்கும். ஸோ இதில் வந்து இந்தியாவின் சார்பில் முத்துலட்சுமி ரெட்டி கலந்து கொண்டார். அப்போது வந்து அவருக்கு நிகழ்த்திய சொற்பொழிவில் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் முன்னேற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பெண்களை அடிமைகளாக நடத்தும் வழக்கம் ஒழிய வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தியிருப்பாங்க. ஸோ இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவருங்கிறதும் பார்த்தோம். ஸோ இந்திய மா மாநகராட்சியோட துணை மேயருங்கிறதும் பார்த்தோம். இதெல்லாம் முன்னாடியே நம்ம இதை பற்றி பார்த்தோம். ஸோ நம்ம இதில் வந்து முத்துலட்சுமி ரெட்டியோட வாழ்க்கை வரலாறு, அவங்க வந்து தேவதாசி சிஸ்டம்காக அவங்க ஆற்றிய பணிகள், ஸோ அவங்க இருந்த பதவிகள், ஸோ அவங்கள பற்றி இன்னொரு முக்கியமான எக்ஸாம் ஓரியன்ட் பார்த்தா அவங்க அவ்வை இல்லம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் கேன்சர் ஹாஸ்பிட்டல் அடையாறில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் முத்துலட்சுமி ரெட்டியை பற்றி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய சில முக்கியமான பாயிண்ட்ஸ். ஸோ அடுத்த பர்சனாலிட்டியை பற்றி பார்க்கலாம். ஸோ இவங்களை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன். இவங்க வந்து ஆன்டி இந்தி அஜிடேஷன், ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்றிருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இலங்கு வாரம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு வீர தமிழ் அன்னை அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா influenced by ideas of Periyar. So நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இவங்க வந்து doctor S Dharmambal. So doctor S Dharmambal பண் பற்றிய ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன் தான். இவங்களை பற்றி ஒரு டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
ஸோ இந்திய விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்குங்கிறப்போ இந்த பர்சனாலிட்டி ரொம்பவே முக்கியம். ஸோ இவங்களோட காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது வரைக்கும். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா எங்கே பிறந்திருப்பாங்கன்னா கருத்தான்குடி நியர் தஞ்சாவூரில் வந்து பிறந்தவங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா பெரியாரால் ரொம்பவே இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி தான் இந்திய இந்திய விடுதலை போராட்டம், அது இல்லாமல் சோஷியல் டிரான்ஸ்ஃபார்மேஷனுக்காகலாம் போராடி இருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது she was influenced by the ideas of Periyar. So அதனால் வந்து இவங்க widow remarriage, inter caste marriage, women education இது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் குரல் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது இவங்களை பற்றி சொல்லணும்னா Tamil literature and Tamil music இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்லணும் இவங்களை பற்றி. So Tamil literature and Tamil மியூசிக்கில் ரொம்பவே வந்து ஒரு நாட்டம் கொண்டவங்க. ஸோ அதுக்காக வந்து நிறைய ரீஃபார்ம்ஸும் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அது நம்ம பார்க்கலாம் அவங்க ரிலேட்டடாக. ஸோ அடுத்ததாக வந்து அவங்கள பற்றி நம்ம பார்க்க வேண்டியது என்ன பார்த்தீங்கன்னா டாக்டர் எஸ் தர்மாம்பாள் வந்து ஆன்டி இந்தி அஜிடேஷனில் பா பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. எந்த வருடம் பார்த்தீங்க nineteen thirty seven forty anti Hindi agitation அப்போ நடந்திருக்கும். ஸோ காங்கிரஸோட மினிஸ்ட்ரியில் ஸோ கம்பல்சரி லாங்குவேஜாக ஹிந்தி கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதுக்கு அகேன்ஸ்டாக ஆன்டி ஹிந்தி அஜிடேஷன் பெரியார் கொண்டு வந்திருப்பாரு. ஸோ அதில் வந்து தர்மாம்பாள் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஜெயிலுக்கும் பல தடவைகள் வந்து அதனால் அவங்க ஜெயிலுக்கும் போயிருப்பாங்க. ஸோ அவங்கள பற்றி இன்னும் சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பார்த்தீங்கன்னா the Tamil teachers had no due recognition in the society. So Tamil teachers, Tamil ஆசிரியர்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் இல்லை அப்படின்னுக்காக வந்து அவங்க வந்து ஒரு போராடி இருப்பாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா எலவு வரம். ஓகேவா? இந்த எலவு வரம். ஸோ என்ன கேட்டிருப்பாங்க பார்த்தீங்கன்னா not paid equally. So Tamil teachers வந்து ஈக்குவலாக அவங்களுக்கு பேமெண்ட் இல்லை. ஸோ மற்ற டீச்சர்ஸ்ங்க மாதிரி. So she started an agitation. So அதுக்காக தொடங்கப்பட்ட ஒரு போராட்டம் தான் எலவு வரம். அவங்களுக்கான ரெக்கக்னேஷன் கிடைக்கணும், அவங்களுக்கு ஈக்குவல் சேலரி கிடைக்கணும் அப்படின்னுக்காக போராடி இருப்பாங்க. இதை இதோட ரிசல்ட்டாக என்ன நடந்திருக்குன்னா அப்போ எஜுகேஷன் மினிஸ்டராக இருந்த திரு அவ அவினாசிலிங்கம் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, அவங்களுக்கான அந்த ரெக்கக்னேஷனை கொடுத்துருப்பாரு தமிழ் டீச்சர்ஸ்க்கான. ஸோ என்ன அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னா equal pay to Tamil teachers announce பண்ணியிருப்பாங்க. மற்ற டீச்சர்ஸ் மாதிரி அவங்களுக்கும் ஈக்குவல் பே கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி to make the students improve their knowledge in Tamil, தமிழ்லையும் த நல்ல மார்க் வந்து தமிழ்லையும் ஸ்கோர் பண்ணணுக்காக இவங்க ஆரம்பித்த ஒரு மன்றம் பேர் என்னென்னா சென்னை மாணவர் மன்றம். சென்னை மாணவர் மன்றம்னு ஒன்று ஆரம்பிச்சிருப்பாங்க. So she was a president of this association. இந்த அசோசியேஷனோட பிரசிடெண்ட்டாகவும் இருந்திருப்பாங்க. பத்து வருடம் வந்து இந்த அசோசியேஷனோட பிரசிடெண்ட்டாக இருந்திருப்பாங்க. ஸோ தர்மாம்பாள் பற்றி பார்க்கும்போது எலவு வாரம் யாருக்காக, தமிழ் டீச்சர்ஸ்க்காக போராடி இருப்பாங்க, ஈக்குவல் பேக்காக. ஸோ அப்போதைய எஜுகேஷன் மினிஸ்டர் வந்து அதுக்கான அந்த ரெக்கக்னேஷனும் கொடுத்துருப்பாங்க, ஈக்குவல் பே கொடுத்துருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் சென்னை மாணவர் மன்றம்னு ஒன்று தொடங்கியிருப்பாங்க. அந்த மாணவர் மன்றம்ல பத்து வருடம் இவங்க வந்து பிரசிடெண்ட்டாக இருந்திருப்பாங்க.
So S doctor S Dharmambal பார்த்தீங்கன்னா மாணவர்களின் தமிழ் அறிவை மேம்படுத்த நம்ம இப்போ தான் பார்த்தோம், சென்னை மாணவர் மன்றம் தொடங்கியிருப்பாங்க. ஸோ தமிழ் மொழிக்கும் இலக்கியத்திற்கும் அவர் ஆற்றிய சேவை வந்து பாராட்டி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா அவருக்கு வீர தமிழன்னை. ஸோ கொஸ்டின்ஸ் இப்படி கேட்கலாம், வீர தமிழன்னைனா யார்? நம்ம முன்னாடியே பார்த்தோம். ஸோ அவங்களோட கான்ட்ரிபியூஷன் சோஷியல் டிரான்ஸ்ஃபார்மேஷன் பெரியாரால் ஐடியாலஜினால இன்ஸ்பயர் ஆனவங்க அப்படின்னு பார்த்தோம். பட் ஸ்டில் வந்து இன்னொன்று வந்து நம்ம முக்கியமாக பார்த்தது அவங்க தமிழ் லிட்ரேச்சர் அண்ட் தமிழ் மியூசிக்கில் வந்து ரொம்பவே வந்து விரும்பினவங்க. ஸோ அதுக்கான அதுக்கான ரீஃபார்ம்ஸும் கொண்டு வரதுக்கு அவங்க தமிழ் டீச்சர்ஸ்க்காக போராடினாங்கன்னு பார்த்தோம். ஸோ அவங்களோட தமிழ் பற்று, தமிழ் இலக்கியத்திற்கு அவங்களோட சேவையை பாராட்டி அவங்களை என்னன்னு சொல்கிறாங்க, தமிழ் வீர தமிழன்னை. ஸோ இது கொஸ்டினாக கேட்கலாம், வீர தமிழன்னை யாருன்னு ஆப்ஷன்ஸில் கேட்கலாம். ஸோ வீர தமிழன்னா தர்மாம்பாலை தான் வீர தமிழன்னை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்தது அவங்கள பற்றி பார்க்கணுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் தமிழ் ஆசிரியர்களுக்கு மதிப்பில்லை. ஸோ இது நம்ம முன்னாடி பார்த்தது தான். ஸோ இலகு வாரம். ஸோ ஆசிரியருக்கு வந்து வ அது அவங்களோட போராட்டத்தினால ஆசிரியர்களுக்கு மற்ற ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியம் வந்து அவங்களுக்கு வழங்கப்பட்டதுன்னு பார்த்தோம். ஓகே, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். வீரத்தமிழன்னை பார்த்தோம், வருடம் பார்த்தோங்க. வீரத்தமிழன்னைங்கிற அவங்களுக்கு அந்த பட்டம் வந்து எப்போ கொடுத்துருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் ஆர்கன் ஆர்கனைஸ் பண்ணியிருப்பாங்க. எதுக்காகனா உமன் அசோசியேஷன், ஓகேவா, கான்ஃபரன்ஸ் ஆர்கனைஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போது வந்து பெரியாருக்கு, ஈவேரா பெரியாருக்கு என்னன்னு சொல்லி பட்டம் கொடுத்துருப்பாங்க. ஈவே ஈவே ராமசாமி பெரியார்னு பட்டம் கொடுத்துருப்பாங்க. ஈவே ராமசாமிக்கு பெரியார்னு பட்டம் கொடுத்துருப்பாங்க. ஸோ பெரியாருக்கு பட்டம் கொடுத்தவங்க யாருன்னா தர்மாம்பாள் தான். ஸோ அதே மாதிரி வந்து தியாகராஜ பாகவதர் அவருக்கு வந்து என்ன டைட்டில் கொடுத்துருப்பாங்கன்னா ஏழிசை மன்னர், ஏழிசை மன்னர் அப்படிங்கிற பட்டமும் கொடுத்துருப்பாங்க. The great woman who sacrificed and dedicated her whole life for Tamil people. அவங்களோட மொத்த வாழ்க்கையும் பார்த்திங்கன்னா தமிழ் மக்களுக்கு, தமிழ் லாங்குவேஜ்க்கும் தமிழ் லிட்ரேச்சருக்காகவுமே வாழ்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அறுபத்தி ஒன்பது வயசில் இறந்துருப்பாங்க. ஸோ இவர் தமிழ் மொழி மற்றும் தமிழ் இலக்கியத்திற்கு ஆற்றிய சேவை வந்து பாராட்டி தான் தமிழ் எண்ணெய் கொடுத்தாங்கன்னு பார்த்தோம். ஸோ அதே மாதிரி வேறு என்ன பார்த்தோம்னா வந்து ஈவி ராமசாமிக்கு வந்து பெரியார் பட்டம் கொடுத்தவங்க யார்? இவங்க தான். ஸோ அதே மாதிரி தியாகராஜ பாகவதருக்கு ஏழிசை மன்னர் பட்டம் கொடுத்தவங்களும் இவங்க தான். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுலேருந்து தான் கொஸ்டின்ஸ் மோஸ்ட்லி வரும். ஸோ தம் எந்த வயதில் இறந்தாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் வந்து அறுபத்தி ஒம்பது வயதில் இறந்துருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து டாக்டர் எஸ் தர்மாம்பாள் பற்றியான வரலாறு. ஸோ அடுத்தது வந்து நம்ம வேற ஒரு தமிழ் உமன் பர்சனாலிட்டி, உமன் லீடரை பற்றி பார்க்கலாம். Thank you.